சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Aksara Annamalai நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய அந்த February matham இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தினுடைய முதல் நாளே முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமானது தைப்பூசம் வருதுங்க. இது தைப்பூசம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, அதாவது முருகப்பெருமான் வந்து கடுமையான தவம் செய்து சிவபெருமானுக்கும் அம்பாளையும் நோக்கி ஒரு கடுமையான தவம் செய்கிறார். அந்த கடுமையான தவத்தினுடைய பலனாக அவர் என்ன கேட்குறாருன்னா, அவருக்கு முக்கியமான வந்து ஒரு பெரிய ஆயுதத்தை அவர் கேட்கிறார், சூரனை எல்லாம் சம்ஹாரம் செய்வதற்காக. அப்போதான் பராசக்தி அன்னை அவனுக்கு தனக்கு தன்னுடைய சக்திக்கு நிகரான அந்த சக்தியாயுதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேல் வழங்குகிறாங்க. அந்த வேல் வழங்கக்கூடிய அந்த அற்புதமான நாள் அப்படிங்கிறது தான் தைப்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த தைப்பூசத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குது. நம்ம நினைக்கலாம் முருகப்பெருமானினுடைய அப்பா அம்மா தானே அவங்க, அவங்க கேட்டால் கொடுக்க போகிறாங்க, இதுக்கு ஏன் ஒரு கடுமையாக தவம் பண்ணுறாரு அப்படின்னா நம்ம நினைக்கலாம். ஒரு குழந்தை வந்து அப்பா கிட்ட போய் எனக்கு இன்றைக்கி உடனே ஒரு வீடியோ கேம் வாங்கி வேணும் அப்படின்னு கேட்டு கேட்குது அப்படின்னு வச்சுப்போம். இல்லை எனக்கு உடனே ஒரு ஐபேட் வேணும், இன்றைக்கி எனக்கு உடனே ஒரு ப்ளே ஸ்டேஷன் வேணும் அப்படின்னு கேட்டது அப்படின்னா உடனே அந்த தாய் தந்தையர் உடனே வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அது குறிப்பிட்ட நாள் ஆகட்டும், இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், நான் வாங்கி தரேன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி இதுதான் இயற்கையாக நடக்கக்கூடியது, எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் அந்த குழந்தை அதை மறந்துடும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மறக்காமல் மறுபடியும் மறுபடியும் அந்த குழந்தை அதையே கேட்கும் பட்சத்தில் தான் தாய் தந்தையர் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தை கேட்கக்கூடியதை நம்ம வாங்கி கொடுப்போம் அப்படின்னு செய்வாங்க. இது இயற்கை, எல்லா இடத்துலையும் உள்ளது. அது குழந்தை பெரியவங்கன்னு மட்டும் இல்லை, இன்றைய தினமும் நம்ம பார்க்கலாம். ஒரு அரசாங்கத்தில் ஏதாவது நமக்கு ஒரு நமக்கு சரி சரியானபடி அரசாங்கத்தில் நடக்கலை அப்படின்னா எல்லோரும் போராடுறாங்க. இரண்டு வருடம் பல வருடங்களாக போராடி அதுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அரசாங்கத்திலேருந்து பெற்றுக்கொள்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தேவையானபடியான ஒரு ஆர்டரை. அதே மாதிரி தான் அந்த முருகப்பெருமான் நினச்சிருந்தாருன்னா உடனே சுவாமி பராசக்தி அன்னை உடனே கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் அதனுடைய தவத்தினுடைய பலனாக அது பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடுமையான தவம் செய்து முருகப்பெருமான் பரமேஸ்வரர்கிட்டையும் பராசக்தி அன்னைகிட்டையும் அவர்களுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த ஆயுதத்தை பெற்ற நாள் அப்படிங்கிறது தான் அந்த தைப்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள்.
அன்றைய தினம் வரக்கூடியது இந்த பிப்ரவரி மாதம் வருதுங்க. பிப்ரவரி மாதத்தினுடைய முதல் நாள் இந்த தைப்பூசம் வருது. அதனால் அன்றைய தினம் முருகப்பெருமானை நாம் பரிபூர்ணமாக வழிபாடு செய்வோம். அதே மாதிரி இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்க அப்படின்னா அநேகமான சுப முகூர்த்த தினங்கள். பிப்ரவரி ஆறாம் தேதி, பிப்ரவரி எட்டாம் தேதி, பிப்ரவரி பதிமூணு, பதினஞ்சு, பதினாறு, இருபது ஆகிய எல்லா தினங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா சுப முகூர்த்த தினங்களாக வருகிறது. அதே மாதிரி பிரதோஷ தினம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி ஒரு பிரதோஷ தினம் வருகிறது. சிவபெருமானுக்கு உகந்தமான அற்புதமான நாள். ஏகாதசி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணு, பிப்ரவரி பதி இருபத்தி ஏழு இரு தினங்கள் ஏகாதசி வருதுங்க. பெருமாளுக்கு மிகவும் உகந்தமானது திருவோணம் நட்சத்திரம். அந்த திருவோண நட்சத்திரம் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி வருகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமானதான அமாவாசை பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினேழு வருது. இது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகள் கொண்டதாக இந்த பிப்ரவரி மாதம் வருது. உங்களுடைய ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போங்க. சிவாய நமக. மகர ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பலன்களை நம்ம தெளிவாக பார்ப்போங்க. மகர ராசிக்கு கடந்த முன்னாடியே பல தடவை சொல்லியிருக்கேன், அந்த ஏழரை சனி அப்படிங்கிறத கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கு சனி பகவான் கெடுக்க மாட்டார், அது ஒரு ப்ளஸ்ஸு. ஆனால் அள்ளி அள்ளி கொடுப்பாராங்கிறதும் ஒரு கேள்விக்குறி தான். கொடுக்கவும் மாட்டார், கெடுக்கவும் மாட்டார். அப்புறம் என்னங்க தான் செய்வார்னா தடை செய்வார், தடை செய்வார், தடை செய்வார், கொஞ்சம் கொடுப்பார், தடை செய்வார், தடை செய்வார், தடை செய்வார், கொஞ்சமாக கொடுப்பார். இப்படி தான் மகர ராசிக்காரங்களுக்கு செய்வார் சனி பகவான். அதுவும் ஏழரை சனி காலத்தில். இதில் ஒரு ஒரு பெரிய நல்ல விஷயத்தையும் கூடுதலான ஒரு விஷயம் என்னென்னா, மகர ராசிக்காரங்களுக்கு இன்னும் ஒரு இரண்டு மாதம்தான் சரியாக இப்போ வரக்கூடிய மார்ச் மாதத்தில் ஆறாம் தேதியே சனி பகவான் மாறிடுறாரு. முக்கால்வாசி மாறுவதற்கு முன்பாகவே பலனை நல்ல பலனை கொடுத்துட்டு தான் போவார். இப்போ மாறியும் கொடுப்பார், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. மகர ராசிகளும் மூணாம் பாவத்துக்கு போயிடுவார் சனி பகவான். இப்போ இந்த மாதத்தில் ஒரு பெரிய நல்லது என்னன்னு கேளுங்க மகர ராசிக்காரங்களுக்கு அப்படின்னா, இரண்டாம் பாவத்தில் ஏகப்பட்ட கிரகங்கள், ஜென்மஸ்தானத்திலே நாலாம் அதிபதியாகவும் லாபஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்ச பலம் அடைகிறார். செவ்வாய் லக்னத்தில் உச்சம். என்னங்க இது, என்னங்க கிடைக்கும் அப்படின்னா, பத்தாம் இடம் பதினொன்றாம் இடங்கிறதெல்லாம் செய்யக்கூடிய வேலை, தொழில், அதன் மூலியமாக வரக்கூடிய லாபம், இதிலெல்லாம் குறிக்கக்கூடியது. அதற்கு உடைய செவ்வாய் போ போகிறதுனால உங்களுடைய லாபம் பன்மடங்கு உயரும். சின்ன முதலீட்டின் மூலமாக பெரிய லாபத்தை அடைவீர்கள், நிச்சயமாக எனக்கு கிடைக்கும்.
அதே மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உடல் ஆரோக்கியம் ஏற்படும். ஆறாம் அதிபதி புதன் இரண்டிலே புழுகிறார். அதுக்கு அந்த இடத்துல ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல குரு இருந்து உங்களுடைய இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். அதனாலே இந்த யோகம், உடல் ஆரோக்கியம் சீராக அமையும். இது மட்டும்தானா? இது மட்டும் இல்லை, பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. இரண்டாம் பாவத்திலே ஏகப்பட்ட கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு, பின்னி பிணைந்து, இந்த பாம்பு புனலாடுதல்னு சொல்லுவாங்க, அது மாதிரி பின்னி பிணைந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஏகப்பட்ட கிரகங்கள். அதாவது சூரிய பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு, சுக்கிர பகவான் உட்கார்ந்துருக்கிறார், புத பகவான், சனி பகவான், ராகு பகவான், போராத குறைக்கு அதில் வந்து செவ்வாயும் சேருகிறார். ஏகப்பட்ட கிரகங்கள் போய் உட்காருது. அதனால் அந்த உயிர் முடிச்சாக இரண்டாம் இடம் இப்போ ஏற்படுது. இரண்டாம் இடம்ங்கிறது என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தனஸ்தானம்னு பேர். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். ஒரு மனிதனுடைய வாக்கை வைத்துத்தான், அதாவது ஒரு மனிதனுடைய வாக்கு அப்படின்னா தேர்தலில் போடக்கூடிய வாக்குன்னு நினச்சிடாதீங்க. இதில் இருக்கக்கூடியதான வாக்கு அப்படிங்கிறது பேச்சு. இந்த பேச்சை வைத்து தான் ஒரு மனிதனுடைய மூலதனம், முதல் மூலதனம் பேச்சு இல்லைங்களா? அப்போது அந்த பேச்சை மூலதனமாக செய்யக்கூடியதான தனம்ங்கிறது இரண்டாம் இடத்துல இருக்கு. ஒரு மனிதனுடைய குடும்பம் இரண்டாம் இடம். ஒரு மனிதனினுடைய, அதாவது அவனுக்கு அந்த பேச்சிற்கு உண்டான மரியாதை இரண்டாம் பாவம். அதனால் அந்த இடத்துல அத்தனை கிரகங்கள் போகிறதுனால மகர ராசி ஆகிய உங்களுக்கு பேச்சிற்கு நல்ல மரியாதை கிடைக்கும், குடும்பத்திலே நல்ல சந்தோஷம் ஏற்படும். ஏன்னா இரண்டாம் இடம் குடும்பம். அந்த இடத்துல ஏகப்பட்ட கிரகங்கள் இருக்கிறதுனால் மட்டுமல்ல, அந்த குருவினுடைய பார்வையும் கிடைப்பதனாலே உங்களுக்கு யோகம் ஏற்படுறது. பல நன்மைகள் இந்த மாதம் இருக்குது. முக்கியமாக உங்களுக்கு பொருளாதார வரவுகள் இருக்குது. அதை செலவு செய்கிறதுல கொஞ்சம் கவனத்துடன் செய்வது மிக மிக அவசியமாக இருக்குதுங்க. உங்களுக்கு முக்கியமாக சிவபெருமானை கும்பிடுங்க. முக்கியமாக வந்து முருகப்பெருமானை வரக்கூடியதான தைப்பூசத்திலே ஒன்றாம் தேதி February matham இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைய தினம் தைப்பூசத்திலே பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. நல்ல பலன் அதிகமாக கிடைக்கும். சிவாய நமக. சிவாய நமக. நம்ம பார்க்கக்கூடிய அந்த Aksara Annamalai சேனல் அப்படிங்கிறது நம்ம அற்புதமான ஒரு யூடியூப் சேனல். பல பல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு தரக்கூடியதான ஒரு சேனல். இந்த சேனலை பின்தொடருங்க. முக்கியமாக இதில் போடக்கூடிய இந்த ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதையும் உங்களால் உறுதி செய்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, பல ஒவ்வொரு மாதத்தினுடைய பயிற்சி பலன்கள், அது போக வரக்கூடியதான இந்த வாக்கிய முறைப்படியான சனி பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே இதில் போட போகிறோங்க. அதனால் இதை நீங்கள் உடனே பார்த்து இறைவனுடைய அனுகிரகத்தை பெற்றுயுங்க. நாம் பார்க்கக்கூடிய அடியன் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து வாக்கிய முறைப்படியான கணனம். அதனால் கோவிலில் செய்யக்கூடியது, அதே மாதிரி வந்து நவக்கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய கோயில், திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அந்த சஷ்டியப்த பூர்த்தியெல்லாம் செய்யக்கூடியதான திருக்கடையூர் கோவில், அது மாதிரி பல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களிலும் முக்கால்வாசி பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படி தான் நம்ம வந்து எழுதுகிறாங்க. அவங்களுடைய கோவில் அனுஷ்டானத்தை வாக்கிய முறைப்படி பஞ்சாங்கப்படி தான் கடைபிடிக்கிறாங்க. அதனால் நாமும் வாக்கிய முறைப்படியே முடிஞ்ச அளவுக்கு கடைபிடித்தோம்னா நமக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷமம் ஏற்படும். அனைவருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் அவங்க அவங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு இந்த சமயத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். தனம் தானியம் பசும் பகுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹு. சிவாய நமக.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Aksara Annamalai நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த பிப்ரவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் என்ன, ஒன்றாம் தேதியிலேருந்து என்னென்ன கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சந்திரன் தன்னுடைய சொந்த வீடான கடகராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. சிம்ம ராசியில் கேது, கும்ப ராசி மகர ராசியில் மகர ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை. இதில் செவ்வாய் உச்சபலத்தோடு இருக்காரு. கும்ப ராசியில் ராகு இருக்காரு. மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் மாத ஆரம்பமான பிப்ரவரி மூணாம் தேதி அன்னைக்கு புதன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சூரியன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. செவ்வாய் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் தன்னுடைய உச்ச வீடான மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்கள். இந்த மாற்றத்தினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மாறப்போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். இதில் இந்த மாதத்தில் உங்களுக்கு வேறு கிரக பெயர்ச்சிகள் எதுவும் கிடையாது. அதனால் சந்திரனை பேஸ் பண்ணி தான் இந்த மாதம் எல்லாமே ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இருக்கிறதே இருபத்தெட்டு நாள் தான். இதில் தமிழ் மாத பிறப்பு, அதாவது மாசி மாத பிறப்பு பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் பதி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாமே நடக்கிற மாதிரி இருக்கும். அதற்கேற்றாற் போல் உங்களுக்கு நற்பலன்களும் அமைய வேண்டும்.
இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மகர ராசி நண்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆறாம் இடத்துல குரு வக்கரமா பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஏற்படுறதே சார். இரண்டாம் இடத்துல ராகு இருக்கார், குரு பார்வையில், அதனால வருமானமும் வரணும். ஆனால் வருமானம் பத்தலை. அப்பேற்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க. ஏன்னா குடும்பத்திலையும் நிறையா செலவாயின்னு இருக்கு. வழக்கு சார்ந்த செலவுகள், சுப செலவுகள், இப்படி ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது. தொழில் ரீதியான முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சொந்தமாக தொழில் பண்ணால் இந்த அளவுக்கு இருக்குது. சரி, தொழில் பண்ணாமல் வேலைக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா வேலையிலையும் நீங்கள் வந்து உங்களுடைய கடன் அடைக்கிறதுக்கே பத்த மாட்டேங்கிறது. இதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னா இப்போதைக்கு அப்படி தான் இருக்கும். இதில் பத்தாவதுக்கு உங்கள் ராசியில் இருக்கிற செவ்வாய் நாலாம் இடத்தை பார்க்குறாரு. நீங்கள் சொந்தமாக வீடு வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, இல்லை விவசாய நிலம் வாங்குறதுக்கு, இல்லை வண்டி வாகனம் வாங்குறதுக்கு, கார் வாங்குறதுக்கு, ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் கடன் வாங்கிட்டீங்கன்னா அது மேலும் சிக்கலை ஏற்படுத்தும். ஆனால் அது நல்லது தான். ஏன் அப்படின்னு கேட்டால் இப்போ தான் right time. It is the right time for investment. It is the right time for buying a new property. New vehicle வாங்குறதுக்கு நல்ல நேரம். அதனால் வண்டி வாங்குறது தப்பு கிடையாது, சொத்து வாங்குறது தப்பு கிடையாது. என்ன கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க, அந்த கஷ்டத்தை சுகமாக அனுபவிக்கிறதுக்கு தயாராகிக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானாதிபதியான சனி மூன்றாம் இடத்துல இருக்கார். அதனால உங்களுடைய வார்த்தை வந்து நிதானமாக தான் அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்க காது கேட்டும். உங்கள் கணவர்கிட்டயே சொன்னால் கூட முதல்ல எடுத்தவொடனே அவர் என்ன சொல்வார், நீ வாய் மூடிட்டு போ, எனக்கு தெரியும். எல்லா புருஷனும் சொல்கிற ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்லக்கூடிய நபர் உங்கள் கணவர் சொல்லுவார், எனக்கு எல்லாம் தெரியும். ஆக்சுவலாக உங்களை விட உங்கள் கணவரோட உங்களுக்கு அனுபவம் ஜாஸ்தி. ஆனால் உங்கள் கணவர் என்ன சொல்லுவார், எனக்கு தெரியும், நீ பேசாமல் இரு. கடைசியில் ஒரு ரெண்டு நாள் கழித்து ஒரு வாரம் விட்டிங்கன்னா அவரே வருவார், ஏம்மா நீ என்னமோ சொன்னியே, ஆமாம் இப்போ நீங்கள் அப்போ குத்தி காட்டுவீங்க. ஸோ இந்த குத்தி காட்டுறதெல்லாம் விட்டுட்டு அவர் எதுக்கு வந்தாருன்னு அதை மட்டும் பேசுங்க. உங்களுடைய அறிவை அந்த இடத்துல கரெக்டான அட்வைஸாக கொடுத்தீங்கன்னா அவங்க வாழ்நாள் முழுவதும் உங்களிடம் சரணடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே சமயம் அடுத்தவங்களுக்கு நீங்கள் சுப செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கீங்க. அதே சமயம் குறிப்பாக உங்கள் குழந்தைகள் விஷயத்தில் குடும்பம், குழந்தைகளுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம் கொள்வது நல்லது. உங்கள் பையனோ பொண்ணோ கல்யாணம் தனி கொடுத்தனம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு நீங்கள் வந்து அவங்களுடைய செயல்பாடுகளை கண்காணிக்கணும். நீங்கள் அங்கே போய் கொடுத்தனம் பண்ணக்கூடாது. பையனை பையன் தனி கொடுத்தனம் போயிருக்கான், அந்த இடத்துல உக்காந்துட்டு என் பையன் என் மாட்டு பொண்ணு மருமக கூட உக்காந்துட்டு இருப்பேன் அப்படின்லாம் உட்காரக்கூடாது. என் மாட்டு பொண்ணு என்ன பண்ணுறா அப்படின்ட்டு, மாற்று பெண், மாட்டு பொண்ணு கிடையாது, மாற்று பெண். அதாவது பெண்ணுக்கு மாற்றாக வந்தவள் மாற்றுப்பெண். அந்த மாற்றுப்பெண்ணை நீங்கள் ஒரு எதிரியாக பாவிக்கக்கூடாது. ஆனால் குத்தி காட்டி பேசுறீங்க, அதை குறைச்சிக்கோங்க. அதே சமயம் இந்த ராசியில பிறந்த குடும்ப தலைவர்கள், அதாவது கணவன்மார்கள், அவங்களுக்கு இப்பொழுது அலுவல் ரீதியாக சற்று பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டு சில தேவையற்ற சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்தில் மகர ராசிக்கு கொஞ்சம் குரூஷியலான மூமெண்ட்ல இருக்கீங்க. அதனால நிதானத்தை கடைபிடித்தால் சக்சஸ் கிடைக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உட உடல் உபாதைகளை பார்த்து கொள்வது நலம். இந்த மாதத்திற்கான பரிகாரம் மகர ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டியது அப்படின்னு கேட்டால், திருச்சியில் இருக்கக்கூடிய மலைக்கோட்டை, அதாவது மலைக்கோட்டையில் பிள்ளையார் மேலே இருப்பார். ஆனால் போகிற வழியில் தாயுமான சுவாமி இருப்பார். அந்த தாயுமான சுவாமியை வழிபட்டு வாருங்கள். ஒரு பெண்ணை தாயாக வந்து அந்த பெண்ணுடைய அந்த அந்த பெண் நிறைமாத கர்ப்பம், காவிரியில் அப்படியே வெள்ளம் கரபுரண்டு ஓடுறது. தாய் வந்து அந்த பக்கம் பால் கொடுக்க போனோம் மாட்டின்றுவோம், இந்த பக்கம் அந்த பெண் நிறைமாத கர்ப்பிணி கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அந்த தாயாருடைய ரூபத்தில் வந்து சிவனே வந்து அந்த குழந்தையை பெற்றெடுக்க வைத்து உதவி செய்தார். அதனால தான் தாயுமான தாயும் ஆனவர் அப்படின்ட்டு அந்த தாயுமான சுவாமியை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகி ஓடும். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் அப்படிங்கிறது வந்து உங்கள் உடம்புக்கான பலன்கள், உங்களுடைய உயிருக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப்புக்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர், கீழே ரெண்டாவது நம்பர் வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த இரண்டு எண்களிலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கான, இது நீங்கள் ஜாதகம் அனுப்பணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை அனுப்பி அதற்கான கேள்விகளை அனுப்பி அதற்கான பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்த ஒரு வருடம், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என தெளிவு பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை. உடம்புக்கான பலன்கள், உங்களுடைய உயிருக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப்புக்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர், கீழே ரெண்டாவது நம்பர் வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த இரண்டு எண்களிலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கான, இது நீங்கள் ஜாதகம் அனுப்பணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை அனுப்பி அதற்கான கேள்விகளை அனுப்பி அதற்கான பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்த ஒரு வருடம், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என தெளிவு பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, Aksara Annamalai யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த காணொலியை பார்க்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த Aksara Annamalai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா ஜோதிட தகவல் நிறைய அதுல வருது. அவங்க அவங்க ராசிக்கு பல ஜோதிட ஆசான்கள் பேசுறாங்க. அப்போ அதுல உங்க ராசிகளுக்கு உண்டான எல்லா நல்ல வளமும் குணமும் உள்ள பலன்கள் கிடைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எனது பெயர் குரு மணிகண்டன், பாலக்காடு, கேரளா. நான் இந்த ஜோதிட துறையில ஒரு இருபத்தஞ்சு வருஷமா பயணிக்கிறேன். அதுல இருபது வருஷமா கேரள முறைப்படியும் தமிழ்நாடு முறைப்படியும் ஜாதகம் பார்த்துட்டு வர்றேன். ஜாதக முறையில எல்லா முறையும் எண் கணிதம், பெயரியல், பாரம்பரியம், பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் அப்படிங்கிற கேரள முறைப்படியும் தமிழ்நாட்டு முறைப்படியும் எல்லா முறையிலையும் பார்க்கிறோம். உங்களுக்கு தனிப்பட்ட ஜோதிட கருத்துக்கள், சந்தேகங்கள் எல்லாம் வேணும்னா முன்பதிவு செய்து கட்டண முறையில ஜாதகம் பார்த்துக்கலாம். அப்போ இப்போ பன்னெண்டு ராசிக்கு பிப்ரவரி மாத பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மகரம் ராசிக்கு பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகரம் ராசிக்கு எப்படி இருக்கும்? மகரம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா இனி வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுங்கிற மாதிரி தான். முடிஞ்ச வரைக்கும் பொறுத்து பொறுத்து பார்த்தாச்சு, இனி பொங்கி எழுகிற மாதிரி இந்த மாசம் அந்த பொங்கி எழுதலுக்கு உண்டான மாசமாக இருக்கும். ஏன்னா இந்த மாசம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்க ராசிலேயே செவ்வாய் உச்சமா இருக்கார். பிப்ரவரி மாசத்துல செவ்வாய் உச்சமாகிறார் உங்க ராசியில. கூட சூரியனும் இருக்காரு, கூட சுக்கிரனும் இருக்கார். அப்போ உங்க ராசிக்கு அஞ்சு குடையவனும் அதுலயே இருக்கார் சுக்கிரன். ஆறு கூடைய புதனும் உங்க ராசி கும்பத்திலேயே இருக்க, அப்படி சனி பகவானுடைய ராசிலேயே இருக்க அப்படி. அப்போ ஆறு அஞ்சு கூடையவனும் அங்கேயே இருக்கான். பன்னெண்டு கூடையவன் ஆறுல இருந்து பன்னெண்டாம் பாவகத்தை ஏழாம் பார்வையை பாக்குறாங்க. அப்போ இந்த குரு ஆறில் இருந்து தனுசு வீட்டை ஏழாம் பார்வையாக மிதுனத்தில் இருந்து பார்க்கிறது. அப்போ இந்த மாசம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சத்ரு யாரு, உங்க சத்ரு யாரு, அந்த சத்ருவை எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு கவனமாக ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அப்போ நீங்க உங்க முயற்சியால முன்னேற்றம் அடைய போறீங்க. உங்களுடைய வம்பு வழக்கு கேஸ் எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் வரப்போகுது இந்த மாசத்துல தெரியும். இது வந்து இப்ப இருக்கிற கோச்சாரத்துல கிரகங்கள் பயணிக்கிறத வச்சு உங்களுக்கு இந்த பதில் சொல்றேன். உங்களுடைய நடப்பு தசா புத்தி, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி உராயுது, அந்த உராய்வு வச்சுதான் முழு தீர்வு நம்ம பார்க்க முடியும். இருந்தாலும் இது பொது தீர்வுல நல்லா இருக்கிற விஷயமெல்லாம் உங்களுக்கு நாம சொல்றோம். அப்போ இந்த விஷயங்களில் இருந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகிறது.
அதே போல புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம், புதிய தொழில் தொடங்கக்கூடிய யோகம், பேங்க்ல லோனு விஷயம் அந்த மாதிரி நீங்க முயற்சி பண்ணி தொழிலுக்காக அதுக்கு வெற்றி கிடைக்க போகுது. அதே மாதிரி கலப்பு திருமணம், நீண்ட நாள் திருமணமாகாத சூழ்நிலை, கலப்பு திருமணம், ம மதம் மாறிய திருமணம், அதே போல காதல் திருமணம், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. குழந்தைகள், உங்கள் குழந்தைகள் ஒரு நல்ல சூழ்நிலையை கையாள போகிறார்கள். அவர்களுடைய படிப்பு விஷயத்துல நல்ல ஒரு வெற்றியான சூழ்நிலை உருவாக போகுது. அதுக்கு உங்களுடைய உறுதுணை அவங்களுக்கு நல்லா இருக்கும். வீட்டுல வயதானவர்களை வந்து கவனமாக நம்ம கவனிச்சு கொள்றதுனால நமக்கு பல நன்மையான விஷயங்கள் நடக்கும். அதாவது உங்க ராசி அதிபதி, உங்களுக்கு இரண்டாம் அதிபதி, இவங்க ரெண்டு பேருமே சனி பகவான் தான். அவர் போய் மூணுல இருக்கார். அப்போ அந்த மூணுங்கிறது தான் முயற்சி ஸ்தானம். அந்த முயற்சி ஸ்தானத்துல போய் சனி பகவான் இருக்கிறதுனால முயற்சிங்கிறதுல தடை தாமதம் அப்படிங்கிறது நமக்கு வந்துகிட்டே இருக்குது. பொதுவாகவே இந்த பத்து வருட காலமா அப்படியே தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்குது. அந்த முயற்சிகளை நீங்கள் வெற்றி அடைவதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, வயதானவர்களை பேணி காக்கலாம். வயதானவர்களுக்கு உண்டான மரியாதையை கொடுத்து அவங்க கிட்ட நல்ல அவங்கள கௌரவப்படுத்தி அவங்களுடைய அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி நீங்க அவங்கள அழகுபடுத்தி பார்க்கலாம். உங்களால முடிஞ்ச அளவுக்கு உள்ள முயற்சியில பத்து ரூபா இருக்கிறீங்க பத்து ரூபா வச்சு பண்றோம், நூறு ரூபா இருக்கிறீங்க நூறு ரூபா, ஆயிரம் ரூபா இருக்கிறீங்க ஆயிரம் ரூபா, லட்சக்கணக்கில் இருக்கிறீங்க அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஒரு செயல்பாடு உங்கள் செயலுக்கும் திறமைக்கும் உரிமைக்கும் ஒரு வெற்றியை தரும். ஏன்னா சனீஸ்வர பகவான்னாவே வயதானவர் அர்த்தம். அப்ப நீங்க வயதானவர்களை எவ்வளவு தூரம் தாய் தந்தையரையும் வயதானவர்களுக்கும் மரியாதை கொடுக்குறீங்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். அதே போல உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் போய் இருந்து ஆறாம் பனிரெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் வெளியூர், வெளிநாடு, வெளி உறவுகளில் இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு நல் பழக்கம், நல் உதவி இதெல்லாமே உங்களுக்கு வரப்போகுது. இந்த மாசத்துல அதுக்குண்டான வழிவகைகள் செய்ய போறீங்க. அதே மாதிரி புதுசா ஒரு தொழில் பண்ணி வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதுக்கு புதுசா தொழில் தொடங்கக்கூடியவங்க, அதாவது வண்டி வாகன தொழில், உணவு தொழில், அதே மாதிரி உத்தியோகம், ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறது, அதே மாதிரி ப்ரமோஷனுக்காக எக்ஸாம் எழுதுறது, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி காத்திருக்கிறது, மருத்துவத்துறை, அதே மாதிரி பல துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மா மாதம் புதிய புதிய செயல்பாடு நடக்க போகுது. ஏன் அப்படி இதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க ராசிக்கு எட்டு கூடைய சூரிய பகவானும், உங்கள் சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலு கூடிய செவ்வாய் பகவானும், ஐந்து கூடிய நிலையான வருமானம்னு சொல்லக்கூடிய ஐந்து கூடிய சுக்கிர பகவானும் உங்க ராசிலேயே போய் உக்காந்துருக்காங்க இந்த மாசம். அப்போ அதுக்கு உண்டான ஒரு செயல்பாடெல்லாம் உங்களுக்கு ஒரு வெற்றியை தரக்கூடிய மா செயல்பாடெல்லாம் முதல் முற்பகுதி இரண்டு வாரங்களுக்குள்ளேயே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி உங்க எதிரியை கண்டுபிடிச்சிருவீங்க. எதிரியை ஜெயிக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் என்ன, இப்போ நீண்ட நாளா நடக்கக்கூடிய வழக்கு கேஸு, பணம் சம்பந்தப்பட்ட வழக்கு கேஸுகள் எல்லாம் ஒரு முடிவு காலம் வரப்போகுது இந்த மாசம். அதுக்கு ஒரு முடிவு காலம் வரும். அதே மாதிரி சொத்து, இப்போ வீடு வாசல் கட்டலாம்னு நினைக்கிறது, பேங்க்ல லோன் போட்டு வீடு கட்டுறது, ஒரு சொத்து சுகம் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்போ உங்களுக்கு ஒரு சுகம் கிடைக்கணும்னா வயதானவர்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு சுகத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். அதாவது இப்போ அவங்களுக்கு கருப்பு கலர் போர்வை வாங்கி கொடுக்கலாம், சொட்டர் வாங்கி கொடுக்கலாம், கருப்பு கலர், நீல கலர் இந்த மாதிரி போர்வை சொட்டரெல்லாம் வாங்கி கொடுத்து, ப்ளூ கலர் இந்த மாதிரி எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். ரோட்டில் யாரும் இல்லாத ஒரு உறவுகள் இல்லாதவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்து ஒரு உறவாக அவங்கள பாவிச்சு அவங்கள செயல்படுத்துனீங்கன்னா உங்களுக்கும் அந்த வெற்றி எல்லாம் கிடைக்கும், நல்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ உங்களுடைய முன்னேற்றம் நல்ல நல்ல உறவுகளுக்கு தேவையான வெற்றி கிடைக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணலாம், வழிபாடு என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டில் நீங்க ஒரு தேங்காய் குடுமி இருக்கு பார்த்தீங்களா, அந்த தேங்காய் குடுமியை பிச்சு அதை வந்து நெய்யும் பச்சை கற்பூரம் வச்சு நல்லா சாம்பல் ஆக்கிக்கிங்க. சாம்பல் ஆக்கிட்டு அந்த சாம்பலை டெய்லியும் நீங்கள் தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி நெத்தியில் வச்சுட்டு போங்க. உங்களுடைய வெற்றியான சூழ்நிலை உருவாகும். திருச்செந்தூர் கடலில் போய் ஒரு முங்கு முங்கிட்டு திருச்செந்தூர் பகவானை ஒரு தரிசனம் பண்ணிடுங்க. ஏன்னா திருச்செந்தூர் பகவான் முருகன் அப்படின்னா செவ்வாய் உச்சமாக இப்போ உட்காந்துருக்காரு உங்கள் ராசியில. முருகன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அப்போ உங்கள் அருகாமையில் இருக்கும் கருப்பண்ண சுவாமி வழிபாடு, ஐயனார் வழிபாடெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக தரும். அங்கே ஒரு பூஜை கொடுத்துருங்க. காவல் தெய்வ வழிபாடு சிறப்பை தரும்.